Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையேயான பதட்டம் அதிகரித்து வருவது போல் தெரிகின்றது. அந்த போரின் தன்மை ஒரு பக்கம் இருக்க, நமது இந்தியாவில் இராணுவத்தின் பலமானது பல மடங்கு ஒவ்வொரு நாளும் அதிக அதிகரிக்கப்பட்டே வருகின்றது. இதை பற்றிய ஒரு முக்கியமான மூன்று செய்திகளை இன்று நாம் பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது அமெரிக்கா திங்க் டேங்க் என்ன கூறுகிறது என்றால், இந்தியாவிடம் Agni 6 மிசைல்கள் உள்ளன, அவை மிக விரைவில் சோதனை செய்யப்படலாம் என்ற ஒரு அறிக்கையை அது வெளியிட்டுள்ளது. Agni five, Agni four, Agni three போன்ற மிசைல் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அக்னி ஃபோர் மிசைலை பற்றி இதற்கு முன்னால் வெளியான வீடியோ ஒன்றில் நாம் விவரமாக விவாதித்துள்ளோம். அக்னி ஃபைவ் என்ற மிசைலை பற்றி நாம் ஏற்கனவே இன்னொரு வீடியோவிலும் நாம் விவரமாக அதை பற்றி விவாதித்துள்ளோம் நண்பர்களே. தற்போது Agni 6 என்ற மிசைலை பற்றி அதிகமாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. ஆனால் டிஆர்டிஓ நிறுவனமோ அல்லது நமது இந்திய அரசாங்கமோ அல்லது இராணுவமோ Agni 6 என்ற ஒரு மிசைல் இனியும் தயாரிக்கப்படவில்லை, அது சம்பந்தமான எந்தவித திட்டமும் இல்லை என்றே கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அமெரிக்கா திங்க் டேங்க் என்ன கூறுகிறது என்றால், மிக விரைவில் இந்தியா Agni 6 மிசைலை சோதனை செய்யும் என்று அந்த அறிக்கை மிக தெளிவாக கூறுகின்றது நண்பர்கள். நண்பர்கள், Agni 6 என்பது ஒரு பலிஸ்டிக் மிசைல். ஏற்கனவே இஸ்ரேல் மீது தற்போது ஈரான் செலுத்திய மிசைல்கள் எல்லாமே பலிஸ்டிக் மிசைல் வகையை சேர்ந்தவை. இவை ராக்கெட் மூலம் மேலே அதிக உயரத்திற்கு உந்தப்பட்டு அதன் எரிபொருள் தீர்ந்தவுடன் அது வெளிமண்டலத்திற்கு மேலே இருந்து, காற்று மண்டலத்திற்கு மேலே இருந்து அந்த தாக்குதல் ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வார்ஹெட்டானது அதிக அளவிலான வேகத்தில் கீழ்நோக்கி வந்து இலக்கினை தாக்கும். இதைத்தான் பலிஸ்டிக் மிசைல் என்று நாம் கூறுகிறோம். நம்மிடம் உள்ள Agni ஃபைவ் என்ற மிசைலை சுமார் ஏழாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது நண்பர்களே. இதில் ஏற்கனவே நாம் விவாதித்தோம். இவற்றில் பத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல் ஆயுதங்களை, வார்ஹெட்ஸ்களை வைத்து வெவ்வேறு இடத்தில் தாக்கும் வகையில் நாம் அவற்றை பயன்படுத்த முடியும். ஆகவே China அல்லது பாகிஸ்தான் போன்ற நாடுகளை ஒரே மிசைல் மூலம் பத்து இடத்தில் நாம் தாக்க முடியும் என்று ஏற்கனவே வெளியான வீடியோ ஒன்றில் நாம் விவாதித்துள்ளோம் நண்பர்களே.
தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் தயாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படும் இந்த அக்னி சிக்ஸ் மிசைலானது எழுபது டன் எடை கொண்டது நண்பர்களே. இது அக்னி ஃபைவ் மிசைலை விட மிக உயரமானது. இவற்றில் பத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல் ஆயுதங்களை, வார்ஹெட்டுகளை பொருத்தலாம் என்று கூறுகிறார்கள். இந்த வார்ஹெட்டுகளும் பல்வேறு இடங்களில் multiple independent reentry vehicle M I R V என்று கூறுவார்கள். பத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல் ஆயுதங்களை, வார்ஹெட்டுகளை வைத்துக்கொண்டு அவை சாதாரணமான வெடிகுண்டுகளாக இருக்கலாம் அல்லது அணுகுண்டுகளாக இருக்கலாம். இவற்றை ஏந்தி கொண்டு பல்வேறு இடங்களில் நாம் அவற்றை ஒரே மிசைல் மூலம் செலுத்தி நாம் தாக்குதல்களை செய்ய முடியும் நண்பர்களே. இந்த ஒரு மிசைல் சென்று தாக்கினாலே அந்த நாடு மிக அதிக அளவில் அதிர்ந்து விடும் நண்பர்களே. இந்த மிசைல் வருவதை எதிர்நாடுகள் கண்டுகொள்ளாத வகையிலும் எதிர்நாட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது இவற்றை தடுக்காத வகையிலும் அதற்கேற்றவாறான அமைப்புகள் நமது மிசைலில் உள்ளன நண்பர்களே. ஆகவே இந்த அக்னி சிக்ஸ் என்ற மிசைலானது எழுபது டன் எடை கொண்டது நண்பர்களே. இந்த மிசைலில் மூன்று டன் அளவுள்ள தாக்குதல் ஆயுதத்தை நாம் பொருத்த முடியும். ஒரு ஆயுதமாகவோ அல்லது பத்து ஆயுதமாகவோ நாம் அவற்றில் பொருத்த முடியும். அவை ஒரே இடத்திலோ, ஏனென்றால் பத்து ஆயுதம் பொருத்தும் போது ஒரே இடத்தில் தாக்குவது என்பது தேவையில்லாத செயலாகும். ஆகவே ஒரு நாட்டின் பத்து இடங்களில் தனித்தனியாக பிரிந்து சென்று தாக்கக்கூடிய வல்லமையுடைய இந்த மிசைல் எதிரின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேண்டுமென்றால் பத்து தாக்குதல் ஆயுதத்தில் வார்ஹெட்டில் ஒன்று அல்லது இரண்டை வேண்டுமென்றால் அவை தாக்கலாம். மீதி உள்ள இந்த வார்ஹெட் என்ற தாக்குதல் ஆயுதமானது அந்த நாட்டில் கட்டாயம் தாக்குதலை நடத்தியே தீரும். நண்பர்களே, இது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அக்னி ஃபைவ் மிசைல் சம்பந்தமான வீடியோ. அணு ஆயுதங்கள் வைத்துள்ள பெரும்பாலான நாடுகள் இந்த ஐசிபிஎம் என்று சொல்லக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்களை வைத்திருப்பார்கள். America, Britain, Russia, China, France, Israel, India, வடகொரியா என எட்டு நியூக்ளியர் வார்ஹெட் வைத்துள்ள நாடுகள் வைத்துள்ளன. ப்ளூ கலரில் உள்ள மேப்பை பாருங்கள். அக்னி இரண்டு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல், அக்னி மூன்று மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் தொலைவில் சென்று தாக்கக்கூடியது. அக்னி ஃபைவ் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் சென்று தாக்கக்கூடியது, ஏழாயிரம் கிலோமீட்டர் வரை என்று கூறுகிறார்கள். இது China வின் பார்டரையும் அதற்கு அப்பால் சென்ட்ரல் China வரைக்கும் சென்று தாக்கக்கூடியது அக்னி ஃபைவ் என்பது. இந்த உலக மேப்பை பாருங்கள்.
சிவப்பு கலரில் உள்ள அக்னி மூன்று என்பது எந்த தொலைவு வரை சென்று தாக்கும் என காட்டப்பட்டுள்ளது. ப்ளூ கலரில் உள்ள அக்னி நான்கு என்பது அது சென்ற சென்று தாக்கக்கூடிய தொலைவினையும், வெள்ளை கலரில் உள்ள அந்த இடங்கள் எல்லாமே அதுவரை அக்னி ஆறு என்ற மிசைல் சென்று தாக்கக்கூடியது. அது China முழுவதையும் மற்றும் ஆப்பிரிக்கா கண்டத்தையும் இடதுபுறம் அமெரிக்கா வரை சென்று தாக்கக்கூடியது அக்னி ஆறு மிசைல் என்று கூறப்படுகிறது.
பாகிஸ்தானில் இந்த மிசைல் இல்லை.
இந்த மாதிரியான மிசைலானது நம்மிடம் உள்ளது, இதை விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது என்று அமெரிக்காவிடமிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நமது இந்திய அரசு அல்லது டிஆர்டிஓ நிறுவனம் இதை மறுத்துள்ளது நண்பர்களே. இந்த Agni சிக்ஸ் என்ற மிசைலானது அக்னி ஃபைவ் என்ற மிசைலை விட அதிக வேகமான வேகத்தில் மேலே செல்லக்கூடியது. மேலும் அக்னி ஃபைவை விட அதிக எடையுள்ள ஆயுதத்தை ஏந்தி கொண்டு எக்ஸோஸ்பியர் என்று சொல்லக்கூடிய காற்றில்லாத வெளிமண்டலத்திற்கு அது சென்றுவிடும். அங்கிருந்து இந்த நாலு ஸ்டேஜ் கொண்ட அந்த ராக்கெட் எரிபொருள் இருந்து முடிந்தவுடன் அது நேராக இலக்கை நோக்கி வரக்கூடும் நண்பர்களே. அவ்வாறு வரும்போது மாக் இருபத்தி நாலு என்ற ஸ்பீடு வேகத்தில் அது வரும். ஒரு மணிக்கு மாக் இருபத்தி நாலு என்றால் ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஒரு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் அது வரும் என்று கூறுகிறார் நண்பர்களே. ஒரு மணிக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வரக்கூடிய இந்த Agni சிக்ஸ் என்ற மிசைலிலிருந்து வரக்கூடிய அந்த வார்ஹெட் என்ற தாக்குதல் ஆயுதத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆயுதம் எதுவும் இருக்குமா நண்பர்களே? ஆகவே அந்த வகையில் வரக்கூடிய இந்த மிசைலின் வார்ஹெட்டானது இலக்கினை மிக பெருத்தளவில் சேதத்தை தாக்கி உண்டாக்கும் நண்பர்களே. இந்த ஆயுதமானது ஒரு நொடிக்கு அதிலிருந்து வரக்கூடிய தாக்குதல் ஆயுதமானது ஒரு நொடிக்கு பதினெட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர், ஒரு நொடி என்றால் ஒரு சொடக்கு போடும் நேரத்தில் பதினெட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் செல்கிறது என்றால் இது எவ்வளவு மிக முக்கியமான ஆயுதம் என்பதை நாம் கவனிக்க வேண்டியதுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இந்த Agni சிக்ஸ் என்ற மிசைலானது ஒரு மணிக்கு மாக் இருபத்தி நாலு என்ற வேகத்தில் அதன் தாக்குதல் ஆயுதம் வந்து தாக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆயுதம்
சில நாடுகள் வைத்துள்ளன. அமெரிக்கா, Russia போன்ற நாடுகள் பலிஸ்டிக் மிசைலை தாக்குவதற்கான ஆன்டி பலிஸ்டிக் மிசைல்கள் வைத்துள்ளன. ஏரோ த்ரீ என்ற ஆன்டி பலிஸ்டிக் மிசைலை இஸ்ரேல் நாடு வைத்துள்ளது.
இவை எதிரி நாடுகளிலிருந்து வரக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்களை ரேடார்கள் மூலம் கண்டறிந்து உடனே இந்த மிசைல்கள் பறந்து சென்று எதிரி நாடுகளிலிருந்து பறந்து வரக்கூடிய மிசைல்கள் மீது மோதி அவற்றை அழித்துவிடும்.
அதே போன்று இதன் தொலைவு என்னவென்று நாம் பார்த்தோமானால், அக்னி ஃபைவ் என்ற மிசைலானது ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே சென்று தாக்கக்கூடியது. இந்த Agni 6 என்ற மிசைலானது பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமாக சென்று தாக்கக்கூடிய திறனை பெற்றுள்ளது. நண்பர்களே நண்பர்களே அமெரிக்காவையும் பிரிட்டனையும் எந்த நாடாக இருந்தாலும் உலகத்தில் அதை தாக்கக்கூடிய தன்மை இந்த மிசைலுக்கு உண்டு. Intercontinental ballistic missile, nuclear warhead பொருத்தக்கூடிய இந்த மிசைல் நம்மிடம் உள்ளது என்பதுதான் உண்மை. ஆனால் நாம் அவற்றை சோதனை செய்யாமல் இருப்பதற்கு பல வகையான காரணங்கள் உள்ளன நண்பர்களே. நமது நாடு தற்போதுதான் அதிகமாக பொருளாதார வளர்ச்சியில் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நாம் இந்த மிசைலை சோதனை செய்தால் அமெரிக்கா நிச்சயம் நம் மீது பொருளாதார தடைகளை விதிக்கும். எந்த வகையான மிசைல் தயாரிக்கக்கூடாது என்பதற்கான ஒப்பந்தத்தில் இதுவரை கையெழுத்திடவில்லை. இருப்பினும் இது அமெரிக்காவையும் தாக்கலாம், பிரிட்டனையும் தாக்கலாம், பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகளையும் இதை வைத்து நாம் தாக்க முடியும் என்ற ஒரு அச்சம் அந்த நாடுகளில் இருக்கும். நண்பர்களே, இன்று அமெரிக்கா நம்மிடம் நண்பனாக பழகிக்கொண்டு ஆனால் நமக்கு வேண்டிய எதையுமே செய்ய முடியவில்லை, எதையுமே தருவதில்லை. நமது தேஜஸ் மார்க் டூ மற்றும் தேஜஸ் மார்க் ஒன் ஏ மற்றும் ஏஎம்சிஏ விமானங்களை தயாரிப்பதற்காக அனைத்து வகையான தொழில்நுட்பங்களும் அனைத்து விதமான டிசைன்களும் தயாராக உள்ளன நண்பர்களே. ஆனால் என்ஜின் ஒன்று தான் நம்மிடம் இல்லை. அந்த என்ஜினை இதோ தருகிறேன் அதோ தருகிறேன் என்று கூறிக்கொண்டு இதுவரை ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாததால் நாம் நமது தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்திற்கு தேவையான ஜிஇ எஃப் நானூற்றி நாலு, எஃப் நானூற்றி பதினாலு ஆகிய என்ஜின்களை நம்மால் பெற முடியவில்லை நண்பர்களே. அதனால் நம் நாட்டில் நம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட வேண்டிய அந்த விமானங்கள் தயாரித்து நமது விமானப்படைக்கு வழங்கக்கூடிய நிலையில் சற்று தொய்வு ஏற்பட்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா பிற்காலங்களில் ஏன் நம்மை எதிர்த்து நம்மை தாக்குவதற்கு அதை முயற்சிக்கக்கூடாது? ஏனென்றால் அமெரிக்காவிற்கு யாரும் நண்பர்கள் கிடையாது. அவர்களுக்கு உதவி செய்யும் வரை நண்பர்களாக வைத்திருப்பார்கள், உதவியாளர்களாக வேலைக்காரர்களாக வைத்திருப்பார்கள். அவருக்கு பிடிக்கவில்லை என்றால் தாக்க ஆரம்பிப்பார்கள். அவ்வாறு தாக்கும் பொழுது இந்த Agni சிக்ஸ் மிசைல் நமக்கு அப்பொழுது மிக பயனுள்ளதாக இருக்கும் என்ற அர்த்தத்தில் நாம் எந்த நாட்டையும் நம்ப போவதில்லை. நமது சொந்த காலிலேயே நமது சொந்த ஆராய்ச்சியின் மூலமே நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் நாம் தயாரித்து வருகிறோம் நண்பர்களே. இந்த ஆயுதத்தை நாம் டெஸ்ட் செய்து விட்டால் ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் சீனாவும் நம்மீது மிக அதிக அளவில் கோபம் கொள்ளக்கூடும். ஆகவே இந்த வகையான மிசைலை நாம் இனியும் சோதனை செய்வதை நிறுத்தி வைத்துள்ளோம் நண்பர்களே. இதன் காரணமாகத்தான் நாம் எந்த நாட்டையும் நாம் கண்டு பயம் கொள்ள தேவையில்லை. பத்து வருடங்களுக்கு முன்னர் தான் சீனா என்ன சொல்கிறதோ அமெரிக்கா என்ன சொல்கிறதோ என்பதற்கெல்லாம் நாம் வாயை பொத்தி கொண்டு அமைதியாக ஊமை போல் இருந்து வந்தோம். ஆனால் நாம் கடந்த பத்து ஆண்டுகளாக நமது பாதுகாப்பு துறையில் அதிகமான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. எந்த நாட்டையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை நம்மிடம் உள்ளது. நமது பார்டரில் கடந்த நான்கு வருடங்களாக இருந்து கொண்டு படைகளை பின்வாங்காமலும் நம்ம நாட்டின் மேல் போர் தொடுக்காமலும் சீனா நமக்கு வேண்டிய செலவினை அதிகரித்து வருகிறது. ஏன் தைரியம் இருந்தால் இந்தியாவிற்குள் உள்ளே வந்திருக்கலாமல்லவா? வர முடியாது. ஏனென்றால் நம்மிடம் நியூக்ளியர் ஆயுதம் உள்ளது. வேண்டுமென்றால் முதலில் வந்து போருக்கு ஆரம்பிக்கலாம், போரினை ஆரம்பிக்கலாம் சீனா. ஆனால் அதற்கு அடுத்தாற்போல் நமது தாக்கலை அதை எதிர்கொள்ள வேண்டும். அவ்வாறு எதிர்கொள்ளும் போது அந்த நாட்டிலும் ஏராளமான பொருளாதார செலவுகள் ஏற்படும், நம் நாட்டிலும் பலத்த செலவு ஏற்படக்கூடும். இரண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி மிசைலை அனுப்பி தாக்கி கொண்டிருந்தால் அந்த நாட்டிலும் பல மக்கள் உயிரிழப்பார்கள், நமது நாட்டிலும் உயிரிழப்பார்கள். இதன் காரணமாக என்ன பயன் கிடைக்கப் போகிறது? நம்ம நாட்டில் வேண்டுமென்றால் நமது மக்கள் அமைதியாக இருக்கக்கூடும் ஓரளவிற்கு ஆர்மிக்கு சப்போர்ட் செய்து கொண்டு. ஆனால் அங்கு கட்டிடங்களை இடிவதையும் மக்கள் சாவதையும் பார்த்தால் இதற்கு முக்கிய காரணம் திரு ஷி ஜின்பிங் தான் என்ற காரணத்தால் மக்கள் அங்கே போராட்டங்களை ஆரம்பித்து திரு ஷி ஜின்பிங் அவர்களை கல்லெறிந்து நாட்டை விட்டு விரட்டக்கூடிய நிலை China வில் ஏற்படலாம் நண்பர்களே. அதனால் தான் அவர்கள் இதுவரை இந்திய எல்லைக்குள் அவர்கள் நுழையவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் நம்மிடம் அக்னி ஃபைவ் இருக்கிறது, அக்னி ஃபோர் இருக்கிறது, இது போன்ற பல வகையான மிசைல்கள் நம்மிடம் இருக்கின்றன நண்பர்களே. ஆகவே அதன் காரணமாகத்தான் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் எந்த மேற்கத்திய நாடுகளுக்கு சென்றாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றாலும் அவர்கள் பேசுவதெல்லாம் நீங்கள் பேசுவதெல்லாம் தவறு, உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறீர்கள், எங்கள் நாட்டை நினைத்து எங்களுக்கு தகுந்தவாறு நீங்கள் பேச வேண்டும், எங்கள் நிலை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு பேச வேண்டும். ஆகவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது உங்கள் பிரச்சனை, அது உலக பிரச்சனை என்று எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நாடுகளுக்கு பிரச்சனை என்றால் அது அவர்களது பிரச்சனை மட்டுமே என்று கருதுகிறீர்கள் என்றெல்லாம் அவர் ஏற்கனவே பேசியுள்ளதை நாம் நமது Indraiya News வீடியோ செய்திகள் பார்த்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமது நாடு இந்த டிஃபென்ஸ் டெவலப்மெண்ட் விஷயத்தில் மிக அதிக அளவில் முன்னேறி வருகிறது நண்பர்களே. தற்போது புதிதாக வெளியிடப்பட்டுள்ள செய்தி என்னவென்றால், நாம் ஏற்கனவே மல்டி பேரல் ராக்கெட் அனுப்பக்கூடிய பினாக்கா லான்ச்சர் சிஸ்டத்தை நாம் வைத்துள்ளோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரில் நமக்கு அதிக அளவில் உதவியது. இந்த பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டமானது நாற்பத்தி நாலு செகண்ட் நேரத்திற்குள் சுமார் பன்னிரெண்டு ராக்கெட்களை ஆட்டோமேட்டிக்காக எதிரிகள் மீது ஏவக்கூடியது நண்பர்களே. மலைப்பகுதிகளில் அதிக அளவிற்கு இது நமக்கு பயன்பட்டது. மலைப்பகுதிகளில் உள்ள எதிர்நாட்டு வீரர்களை தாக்கி அழிப்பதற்காக இந்த மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டம் நமக்கு பயன்பட்டது நண்பர்களே. இது முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரை இதில் உள்ள குண்டுகள் சென்று அங்கு உள்ள வீரர்களை தாக்கும். ஆகவே அவர்கள் ஓடி ஒளியக்கூடும் அல்லது பின்வாங்கக்கூடும் அல்லது இருக்கக்கூடும். அந்த நேரத்தில் நமது இராணுவ வீரர்கள் முன்னேறி சென்று அந்த இடங்களை கைப்பற்றக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். இது மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டம் என்பது நண்பர்களே. இந்த மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டம் இந்தியாவிலேயே உலகத்திலேயே மிக சிறப்பாக செயல்படுகிறது என்றதன் காரணமாக Armenia நாடு நம்மிடம் இதை ஏற்கனவே வாங்கியுள்ளது. அது Ajarbaijan நாட்டிற்கு எதிராக பயன்படுத்துவதற்காக அது நம்மிடம் பெற்றுள்ளது நண்பர்களே. தற்போது வெளியான செய்தி என்னவென்றால், இந்த மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டத்திலிருந்து செல்லக்கூடிய ராக்கெட்டானது இலக்கினை நோக்கி ஏவப்படும். அவை இலக்கினை சரியாக அங்கு சென்று தாக்கியதா அல்லது வேறு இடத்தில் விழுந்தா என்பதெல்லாம் கண்டறிய முடியாது. ஏனென்றால் முப்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று விழக்கூடியது. தற்போது இந்த ராக்கெட் லான்ச்சிலிருந்து செல்லக்கூடிய ராக்கெட்டுகள் சரியாக இடத்தில் சென்று சேர வேண்டும் என்பதற்காக பிரிசிஷன் கைடட் சிஸ்டத்தை இந்த மல்டிபேரல் பினாக்கா ராக்கெட் சிஸ்டத்தில் சேர்த்துள்ளார்கள் நண்பர்களே. ஆகவே இங்கிருந்து கிளம்பக்கூடிய ராக்கெட்டுகள் இந்த மல்டிபேரல் லான்ச்சர் பினாக்கா சிஸ்டத்திலிருந்து செல்லக்கூடிய ராக்கெட்டுகள் அனைத்துமே நாம் எங்கு வேண்டுமோ அந்த இடத்திற்கு கரெக்டாக சென்று செல்லும் வகையில் செலுத்தக்கூடிய அளவிற்கான ஒரு புது தொழில்நுட்பத்தை தற்போது இதில் புகுத்தியுள்ளார்கள் நண்பர்களே. ஆகவே இது மிக சிறப்பான நம்ம நாட்டிற்கு தேவையான அதிக அளவிலான பயன்படக்கூடிய இந்த ராக்கெட் சிஸ்டம் தற்போது நமது நாட்டில் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற ஏராளமான டிஃபென்ஸ் சம்பந்தமான செய்திகள் தொடர்ந்து இந்த வீடியோக்களில் வெளியிடப்பட உள்ளன. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.